ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 9 பீஷ்மதேவரின் மரணம், பதம் 35. சபதி சகி வசோ நிசம்ஸ்ய மத்யே ச நிஜபரயோர் பலயோ ரதம் நிவேஷ்ய ஸ்திதவிதி பரசைனிக ஆயுரக்ஷணா ஹிருதவதி பார்த்த சகேரதி மமாஸ்து. டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது நண்பரின் உத்தரவை ஏற்று அர்ஜுனனுடைய சேனைக்கும் துரியோதனனின் சேனைக்கும் மத்தியில் தேரை ஓட்டினார். அங்கிருந்த சமயத்தில் தமது கருணை மிகுந்த பார்வையால் எதிரிலுள்ள படைப்பிரிவினரின் ஆயுளை குறைத்துவிட்டார். எதிரியின் மீது பார்வையை செலுத்தியே இதை அவர் சாதித்து விட்டார். அந்த ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது என் மனம் நிலைக்கட்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad பகவத்கீதையில் அர்ஜுனன் குறையற்றவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை இரு படைகளுக்கும் நடுவில் தேரை நிறுத்தும்படி உத்தரவிட்டார். First canto 21, 22, 23, 24, 25th shloka. First chapter. போரில் தான் சந்திக்க வேண்டிய எதிரிகளை பார்வையிட்டு முடிக்கும் வரை அங்கேயே நிற்கும்படி அர்ஜுனன் பகவானை கேட்டுக்கொண்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவ்வாறு கேட்டுக்கொள்ளப்பட்ட உடனேயே ஒரு சேவகரைப் போல அதை அவர் செய்து முடித்தார். மேலும் எதிரிகளின் பக்கமுள்ள முக்கியமானவர்களை சுட்டிக்காட்டி, இதோ பீஷ்மர், இதோ துரோணர் என்றெல்லாம் கூறினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம புருஷர் என்பதால் அவர் ஒருவருக்கும் சேவகரல்ல. ஆனால் அவரது தூய பக்தர்களிடமுள்ள அசாதாரணமான கருணையாலும் பாசத்தாலும் சில சமயங்களில் அவர்களது உத்தரவுகளை ஒரு சேவகனைப் போல நிறைவேற்றுகிறார். தந்தை தன் சிறு குழந்தையின் உத்தரவை நிறைவேற்றி மகிழ்வதைப் போலவே பக்தனின் உத்தரவை நிறைவேற்றுவதில் பகவான் மகிழ்ச்சி அடைகிறார்.
பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையிலுள்ள உன்னதமான தூய அன்பினால் மட்டுமே இது சாத்தியமாகும். பீஷ்ம தேவர் இந்த உண்மையை நன்கு அறிந்திருந்தார். எனவேதான் பகவானை அவர் அர்ஜுனனின் நண்பர் என்றழைத்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது கருணை மிகுந்த பார்வையால் எதிரி பிரிவினரின் ஆயுளை குறைத்துவிட்டார். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா வீரர்களும் மரணத்தின் போது பகவானை நேரடியாக கண்டதால் முக்தி அடைந்தனர் என்று கூறப்படுகிறது. ஆகவே அர்ஜுனனுடைய எதிரிகளின் ஆயுளை அவர் குறைத்து அர்ஜுனனின் நன்மைக்காக அவர் பாரபட்சமாக நடந்து கொண்டார் என்று ஆகாது. எதிரி பிரிவினரிடம் பகவான் உண்மையாகவே கருணை கொண்டிருந்தார். ஏனெனில் சாதாரண குடும்ப வாழ்வில் அவர்கள் இறந்து போயிருந்தால் அவர்களுக்கு முக்தி கிடைத்திருக்காது. மரண வேளையில் பகவானை தரிசித்து ஜட வாழ்விலிருந்து விடுதலை அடைவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகும். எனவே பகவான் கிருஷ்ணர் மிகவும் நல்லவராவார். எல்லாருடைய நன்மைக்காகவே அவர் அனைத்தையும் செய்கிறார். வெளிப்பார்வைக்கு அவரது நெருங்கிய நண்பன் அர்ஜுனனின் வெற்றிக்காகவே அவர் அப்படி செய்தார் என்பது போல காணப்பட்டாலும் உண்மையில் அது அர்ஜுனனுடைய எதிரிகளின் நன்மைக்கு ஆகவே ஆகும். பகவானின் திவ்யமான செயல்கள் இத்தகையவை ஆகும். மேலும் இதை புரிந்து கொள்பவர்களும் கூட இந்த ஜட உடலை விட்ட பின் நிச்சயமாக முக்தியடைவார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம பூரணமானவராகவும் எப்பொழுதும் மிக மிக நல்லவராகவும் இருப்பதால் எந்த சூழ்நிலையிலும் பகவான் எந்த தவறையும் செய்வதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter9, பதம் 35 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 36. வியவஹித பிரதனாமுகம் நிரீக்ஷ்ய ஸ்வஜன வதாத் விமுகஸ்ய தோஷபுத்யா குமதிம் அகரத் ஆத்மவித்யயாயஸ் சரணாரதிஹி பரமஸ்ய தஸ்ய மேஸ்து. டிரான்ஸ்லேஷன். போர்க்களத்தில் தனக்கு முன் இருந்த வீரர்களையும் சேனாதிபதிகளையும் பார்வையிட்ட அர்ஜுனன் அறியாமையினால் கலக்கமடைந்ததாக காணப்பட்ட பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு ஆன்மீக அறிவை புகட்டி அவரது அறியாமையை களைந்தார்.
பகவானின் தாமரை பாதங்கள் எப்பொழுதும் என்னை கவர்ந்திருக்கும் பொருளாக அமையட்டும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அரசர்களும் சேனாதிபதிகளும் போர் வீரர்களுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அதுவே உண்மையான போர் முறையாகும். அன்றைய அரசர்களும் சேனை தலைவர்களும் பெயரளவில் மட்டுமே உள்ள இக்காலத்திய தலைவர்களையோ அல்லது தற்காப்பு அமைச்சர்களையோ போன்றவர்கள் அல்ல. போர் வீரர்கள் நேருக்கு நேராக யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்கள் வீட்டில் இருக்க மாட்டார்கள். இது இன்றைய குடியரசின் சட்டமாக இருக்கலாம். ஆனால் உண்மையான அரசாட்சி ஓங்கியிருந்த பொழுது அரசர்கள் தகுதியை கருத்தில் கொள்ளாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோழைகளாக இருக்கவில்லை. குருக்ஷேத்திர போர்க்களத்திலிருந்து தெளிவாக காணப்பட்டதைப் போல துரோணர், பீஷ்மர், அர்ஜுனன் மற்றும் துரியோதனனை போன்ற இரு பிரிவுகளிலும் உள்ள தலைமை அதிகாரிகள் அனைவரும் உறங்கிக் கொண்டு இருக்கவில்லை. அவர்கள் அனைவருமே போரில் உண்மையாக பங்கேற்றவர்களாவார்கள். யுத்தகளம் பொதுமக்களின் வசிப்பிடத்திலிருந்து தூரமான ஓரிடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தது. அதாவது இரு பிரிவினருக்கும் இடையில் நிகழ்ந்த யுத்தத்தின் எல்லா விளைவுகளில் இருந்தும் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருந்தார்கள். போரில் என்ன நடக்கப் போகிறது என்பதை காணும் வேலை பிரஜைகளுக்கு இல்லை. ஆட்சி புரிபவர் அர்ஜுனனாகவோ அல்லது துரியோதனனாகவோ இருந்தாலும் வருவாயில் கால்பாகத்தை செலுத்த வேண்டியது அவர்களுடைய கடமையாகும். இரு பிரிவுகளை சேர்ந்த சேனாதிபதிகள் அனைவரும் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் எதிரெதிரே நின்றிருந்தனர். இரக்கம் மேலிட அவர்களை கண்ட அர்ஜுனன் சாம்ராஜ்யத்திற்காக இந்த உறவினர்களை போரில் கொல்லப் போகிறோமே என்று வருந்தினார். துரியோதனனால் அணிவகுக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய சேனையைக் கண்டு அர்ஜுனன் சிறிதும் கலங்கவில்லை. ஆனால் கருணையுள்ளம் கொண்ட ஒரு பக்தர் என்ற முறையில் இயற்கையாகவே அர்ஜுனன் உலகப் பொருட்களில் பற்று கொள்ளாதவராக இருந்தார். இவ்வாறாக பௌதீக உடைமைகளுக்காக போரிட வேண்டாம் என்று அவர் முடிவு செய்தார். ஆனால் அறியாமையே இதற்கு காரணமாகும். எனவே அவரது புத்தி களங்கமடைந்தது என்று இங்கு கூறப்படுகிறது. அர்ஜுனன் ஒரு பக்தராகவும் பகவானின் இணை பிரியாத நண்பராகவும் இருந்ததால் எந்த சூழ்நிலையிலும் அவரது புத்தி கெட்டுப்போவதற்கு வாய்ப்பில்லை. இது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்திலிருந்து தெளிவாகிறது. அர்ஜுனனின் புத்தி கெட்டுவிட்டதாக காணப்பட்டது. இல்லையென்றால் பௌதீக பந்தத்தில் ஆழ்ந்துள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களின் நன்மைக்காக ஸ்ரீமத் பகவத்கீதையின் போதனைகளை அளிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்காது.
உலகிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களை தேகாபிமானத்தில் இருந்து விடுவித்து பரமபுருஷருடனான அவர்களது நித்திய உறவை மீண்டும் நிலைநாட்டுவதற்காகவே ஸ்ரீமத் பகவத்கீதை வழங்கப்பட்டது. ஆத்ம வித்யா அல்லது பகவானை பற்றிய உன்னத அறிவு பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லோருடைய நன்மையையும் கருத்தில் கொண்டே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto1,Chapter9 பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் பதம் 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.